உங்களுக்கு இது பலாப்பழம், எங்களுக்கு இது சக்கை. சக்கை என்பதை குமரியின் பேச்சு வழக்குல கேட்டோம்னா, ஆ பிள்ளை, சக்கையில வெறும் சொள தின்னக்கு மட்டும் இல்ல, சக்கையை அவிச்சலாம், பாயசம் வச்சலாம், சக்கையப்பம் செய்யலாம், கிழங்கு மயக்கியது போல மயக்கி தின்னலாம், எண்ணெயில இட்டு பொரிச்சு சக்கை வற்றல் செய்யலாம். பிள்ளை மோனே, வேணுமெங்கி சக்கை வேறலையும் காய்ச்சம். இப்படி போ. சக்கை என்னும் அழகிய பழந்தமிழ் சொல்லை மலையாள சொல்லென தவறாய் நினைவீரேல். சக்கை என்பது என்ன? ஒரு பொருளில் தேவையான பாகத்தை எடுத்தது போக அதன் மிஞ்சிய எச்சம்தான் சக்கை. இந்த பழத்தில் கருமுள்ளு, மடலு, அரக்கு, கொட்டை, பூஞ்சு, சவணி, வித்தாண்டு என சுளையை விட அதிகமாய் சக்கை பாகம் மிஞ்சி நிற்பதனால் தான் இதன் பெயர் சக்கை. சக்கை என்பது இயல்பான அழகிய ஆதி தமிழ்ச்சொல். Jackfruit என்ற இதன் ஆங்கில பெயர் சக்கை என்பதிலிருந்துதான் வந்தது. ஆழ அறிந்து கொள். பழந்தமிழோடு ஆரியம் மிகுதியாய் கலந்த கலவைதான் எழில் கொஞ்சும் மலையாளம். அதில் இருக்கும் ஆரியத்தை நீங்கலாக்கின் கிடைப்பதோ குமரியில் இன்றளவும் வழக்கினில் தொடரும் பழந்தமிழே என்பதை எப்போது உணரப்போகிறீர்கள் என் உடன்பிறப்புகளே? இது குமரி தமிழ் பற்றிய பதிவு எண் 50. இன்னும் பல நூறு பதிவுகள் வர கிடக்கின்றன. மலையாளம் போல் குமரி தமிழ் இல்லை, குமரியின் பழந்தமிழ் போல் அதிலிருந்து ஆக்கப்பட்ட மலையாளம் உள்ளது. அதுவே சரி. குமரி தமிழ் கொச்சை தமிழ் அல்ல, கலப்பு தமிழும் அல்ல, முதலாதி மொழியின் முதல் ஆதி வடிவம். தொடரும்.